பயன்படுத்த வேண்டும். எது நல்லது கெட்டது என்று பிரித்து அதன்படி வாழ்க்கையை முறையாக அமைத்துக் கொள்ள வேண்டும். இந்த வேளையில் நாளை செய்து கொள்வேன் என்று தள்ளி போட வேண்டாம். உடனே செயல் கருத்தில் கொள்ளாத நிலை இருக்கவே கூடாது. சிறு வயது முதல் கொண்டு காலம் தவறாமையை கடைபிடிக்க வேண்டும். பள்ளிக்கு வரும்பொழுது நீட்லி ட்ரெஸ்ட் யூனிஃபார்முடன் கவனமாக அது யூனிஃபார்மில் கவனம் செலுத்த வேண்டும். பணிவுடன் இணங்கி நடப்பவர்களாகவும் கல்வியில் ஆர்வமும் ஈடுபாடும் உள்ளவர்களாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்க வேண்டும். சிரமங்கள் ஏற்படும் சமயம் திறன்.
அடுத்ததாக நம்முடைய பொருளியல் ஆசிரியர் மரியாதைக்குரிய சையத் அலி அவர்கள் காலம் கருதி ஓரிரு வார்த்தைகள் கேட்டுக்கொள்கிறோம். மேடையில் வீற்றிருக்கும் கிழக்கு தெரு ஜமாத்தினுடைய தலைவர்.
Respected teachers, honorable Jamaat members, beloved headmaster, teachers, parents, all my dear friends. First of all, I wish you a very happy Independence Day. The day is most important day for our because on the day in 1947, we got independence from British rule.
டேய் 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 இவனே, டேய் தம்பி, டேய் சவுண்ட் இடாத, Sound அவ்வளோதான்.
During the ceremony of independence, 15th August 1947, there is a violent and disorder history of furious fights and activities carried out by thousands of Indian freedom fighters to free India from British rule. Many of Indian freedom fighters fought and suffered. The Indian freedom fighters did not only play an essential part in the country's independence, but they also left a legacy of daring, resolve, steadfast devotion to the country. They inspired millions to fight and preserve our precious freedom, even after their death. In that, Rani Lakshmi Bai, one of the top women liberation warriors, whose contribution will be never forget. Rani Lakshmi Bai, Queen of Jhansi, was born in 1828. She has an important role in 1857 in Indian independence struggle. Rani Lakshmi Bai, commonly known as Jhansi Ki Rani, was born in Varanasi in 1828 and she passed away in Madhya Pradesh in 1858. After she married Maharaja Gangadhar Rao in 1851, she changed her name from Manikarnika to Lakshmi Bai. In 1857, during the First War of Indian Independence, Rani Lakshmi Bai declared war on the British with the proclamation, "Main Jhansi nahi dungi, Main Jhansi nahi dungi." It means I will not Over Jhansi, Tantia Tope and Nana Sahib, two well-known freedom fighters from Rebellion, fought beside her in conflict with the British soldiers. Rani Lakshmi Bai bravely fought in conflict and ultimately lost her life. And undying efforts to liberate her India made her one of India's most courageous freedom fighter. Rani Lakshmi Bai became a national symbol of pride and patriotism. She was truly an inspiration for others who joined the war in other nations. Thank you for all joining with me. Jai Hind, Jai Hind, Jai Hind. Bharat Mata ki Jai Hind.
அவனுடைய பேச்சை பாருங்க. மாணவன் முகமது ஆக்கி.
இந்த முகமது ஆக்கில் எங்க?
கல் தோன்றி மண் தோன்றா காலத்து முன் தோன்றிய மூத்த மொழி தமிழுக்கும் வீரம் நிறைந்த என் தமிழ் மண்ணுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இன்று பேச எடுத்துள்ள தலைப்பு சுதந்திர போராட்ட வீரர்களின் தியாகம். 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் நாள் ஒவ்வொரு இந்தியரின் வாழ்விலும் நினைவிலும் நிற்க வேண்டிய நாளாக போற்றப்படுகிறது. புதிய தேசத்தின் விடியலாகவும் புதிய பாரதத்தின் தொடக்கமாகவும் இந்த நாள் கொண்டாடப்படுகிறது. நமது தாய்நாட்டின் சுதந்திர காற்றை நாம் சுவாசிக்கிறோம் என்றால் அதற்கு காரணம் தன்னலமற்ற மனவலிமை கொண்ட நமது தேசிய தலைவர்களும் அஞ்சா நெஞ்சம் கொண்ட நமது போராட்ட வீரர்களும் தான். நம்மை காக்கை குருவியை போல் சுட்டு வீழ்த்திய வெள்ளையரிடம், நம்மை காக்கை குருவியை போல் சுட்டு வீழ்த்திய வெள்ளையரிடம் இறக்கப் போகிறோம் என்று தெரிந்தும் மார்பை காட்டி போராடிய நமது வீரர்களின் தியாகத்தால் கிடைத்தது நமது சுதந்திரம். மந்திரத்தாலும் தந்திரத்தாலும் பெற்றதில்லை இந்த சுதந்திரம். உதிரத்தாலும் உயிர் தியாகத்தினாலும் கிடைத்தது எங்கள் சுதந்திரம். ஒரு தேசத்தின் வளர்ச்சி என்பது, ஒரு தேசத்தின் வளர்ச்சி என்பது ஒரு ஏழையின் கண்ணீரை துடைப்பதற்காக இருக்க வேண்டும். ஒரு பாமரன் படித்த மேதையான கதை அந்த தேசத்தின் வரலாற்றில் இடம்பெற்றிருக்க வேண்டும். நாம் சுதந்திரம் அடைந்த பிறகு கிராம வளர்ச்சியிலும் கல்வியிலும் ஞானத்திலும் தொழில்துறையிலும் மற்ற நாடுகளை விட அதிக முன்னேற்றம் அடைந்துள்ளோம். நிலவை காட்டி சாப்பிட்டோம், அது அந்த காலம். நிலவிற்கே போய் சாப்பிடுவோம், இது இந்த காலம். செவ்வாய்க்கு ஏவுகணை விட இந்தியாவின் செலவோ வெறும் 450 கோடி. ஆனால் அமெரிக்காவின் நாசாவோ 4500 கோடி செலவிட்டது. இது நம் நாட்டின் விஞ்ஞான வளர்ச்சியை காட்டுகிறது. இதோ உங்களை போன்ற நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்கிறது தம்பி. நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே தம்பி, நீங்கள் நம் நாட்டின் வருங்கால தூண்கள். இந்தியா வல்லரசாக வேண்டும் என்ற கனவானது, இந்தியா வல்லரசாக வேண்டும் என்ற கனவானது ஐயா அப்துல் கலாம் கூறியது போல், நீ தூங்கும் போது வருவதல்ல கனவு, உன்னை தூங்க விடாமல் கிடப்பதே கனவு என்று சொல்லி படிக்க வேண்டும். இவ்வையகம் போற்றும் வல்லரசாக நம் இந்தியாவை உருவாக்க வேண்டும். இவ்வையகம் போற்றும் வல்லரசாக நம் இந்தியாவை உருவாக்க வேண்டும். நம் சுதந்திர இந்தியாவில் கொடிய நட்சத்திரங்களாக விளங்கும் லஞ்சம், ஊழல், இனவெறி, மதவெறி மற்றும் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை என்ற நஞ்சை ஒழித்து சகோதர சமத்துவம் வளர வழி செய்வோம். பெற்ற சுதந்திரத்தை பேணிக்காக்க, பெற்ற சுதந்திரத்தை பேணிக்காக்க நாம் இன்னுயிரையும் தர தயாராக இருப்போம். வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது இந்தியாவாக இருக்க வேண்டும். நாம் மானத்தோடு வாழ மண்ணில் உயிர் நீத்த நம் மறவர்களுக்கும், நாம் உரிமையோடு வாழ தன் உதிரத்தையே கொடுத்த நம் போராட்ட வீரர்களுக்கும், நாம் சிறப்பாக வாழ சிறைகள் பல தந்த நம் தேசிய தலைவர்களுக்கும் இப்பொன்னான நாளில் அஞ்சலி செலுத்தி தலை வணங்குவோம். உச்சி மீது வானில் இருந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சமென்பதில்லையே. உச்சி மீது வானில் இருந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சமென்பதில்லையே என்ற பாரதியாரின் பாடலில் உள்ள மனவலிமையோடு இந்தியாவை வல்லரசாக்க நாம் அனைவரும் இணைந்து பாடுபடுவோம். வாழ்க மக்கள், வளர்க பாரதம். ஜெய் ஹிந்த்.
அனைத்து மாணவர்களுமே தொடக்க பள்ளியிலிருந்து வந்திருக்கக்கூடிய மாணவர்கள் தான். இந்த பள்ளிக்கு அடித்தளமே தொடக்க பள்ளி தான். அதனால வந்து பார்த்தீங்கன்னா கைராத்துல் ஜலாலியாவினுடைய பெருமை அது தொடக்க பள்ளியாக இருந்தாலும் மேல்நிலைப் பள்ளியாக இருந்தாலும் இந்த நிர்வாகத்திற்கு சாரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய கலை நிகழ்ச்சி.
சிறப்பு விருந்தினர்களே, இனிப்பு பின்னை அகந்த அன்னை தமிழே, பின்னை அகந்த அன்னை தமிழே, உங்கள் அனைவரையும் என் சிரசாக வணங்கி என் உரையை தொடங்குகிறேன். தாருங்கள் தங்கள் கவனங்களை. சுதந்திர போராட்டத்தில் தங்கள் இன்னுயிரை ஈத்த தியாகிகள் பற்றி நான் இன்று பேச வந்துள்ளேன். வாணியம் என்ற பெயரால் இந்திய திருநாட்டில் நுழைந்து நமது இயற்கை செல்வங்களை எல்லாம் கபளீகரம் செய்யும் நோக்கத்துடன் தங்கள் படைகளை கொண்டு நம்மை அடிமையாக்கி இந்திய மக்களையும் அதன் தலைவர்களையும் கொன்று குவித்த ஆங்கிலேயர்களை பொறுத்துக் கொள்ள முடியாமல் அவர்களை எதிர்த்து போராடியது இந்திய சுதந்திர போராட்டம். இன்று ஆகஸ்ட் 15 நமது 78வது சுதந்திர தினத்தை கொண்டாடுகிறோம். இந்திய திருநாடு 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் தேதி சுதந்திரம் அடைந்தது. நமது சுதந்திரமானது எளிதாக கிடைத்ததல்ல. உதிரத்தாலும் உயிர் தியாகங்களாலும் கிடைத்தது. அந்நிய ஆதிக்கத்தில் அடிமைப்பட்டிருந்த நாம் இன்று என்று வாழ்வது நாம் தியாகிகள் கற்றுக் கொடுத்த சுதந்திரத்தால்தான். 17ஆம் நூற்றாண்டில் இந்தியா 500க்கும் மேற்பட்ட சமஸ்தானங்களை கொண்டிருந்தது. அப்போதுதான் ஆங்கிலேயர்கள் கிழக்கிந்திய கம்பெனி என்ற பெயரில் வியாபாரம் செய்தனர். அவர்கள் பிரித்தாளும் சூழ்ச்சியை செயல்படுத்தி ஒவ்வொரு சமஸ்தானத்தையும் தன் கைவசப்படுத்தினர். 18ஆம் நூற்றாண்டிலிருந்து சில மன்னர்களும் பாளையக்காரர்களும் ஆங்கிலேயர்களுக்கு போர் புரிந்தனர். தண்ணீர் பட்டா வளர்க்கும் சர்வேசா, இப்பயிரை கண்ணீரால் காக்கும் கருத திருளமோ என்ற மகாகவி பாரதியின் வரிகளுக்கேற்ப பல வீரர்கள் தங்கள் வாழ்க்கையை இந்திய சுதந்திரத்துக்காக தியாகம் செய்தனர். சுதந்திரம் என்ற வார்த்தையை கேட்டாலே நம் மனதிற்குள் உணர்ச்சிகள் ஏற்படுகிறது அல்லவா? அது ஏனென்றால் சுதந்திரம் என்பது வெறும் வார்த்தை அல்ல. நம் முன்னோர்களின் ரத்தத்தையும் சுவாசத்தையும் கண்ணீரையும் கலந்த உலக வரலாற்றில் அகிம்சை என்னும் வீரத்தால் எழுதப்பட்ட சரித்திரம். அடிமை அடிமை என்றான் ஆங்கிலேயன். அடங்கோ அடங்கோ என்று முழங்கினார் நம் நாட்டு மக்கள். வில்லுக்கு பின் ஒளி, பிணக்கு பின் அமைதி என்பது போன்று நம் விடுதலை போர். சுதந்திர போராட்டத்தில் அகிம்சை வழியில் காந்தியும், ஆயுதமேந்தி நேதாஜியும், எழுதல் கண்ட பாரதியும், வீரமங்கை வேலு நாச்சியாரும், கப்பம் கட்ட மறுத்த கட்டபொம்மனும், கொடி ஏந்தி குமரனும், தனது சொத்துக்கள் அனைத்தையும் விற்று வெள்ளையனுக்கு எதிராக வாணிபம் செய்த வ.உ.சி, வீரன் சின்னமலை, சுப்பிரமணிய சிவா போன்ற தலைவர்களும் வீரர்களும் மிக முக்கிய பங்காற்றியுள்ளார்கள். அறவழி போராட்டத்தின் நிலை உச்சமடைந்ததைத் தொடர்ந்து ஆங்கிலேயர்கள் இந்தியாவுக்கு சுதந்திரம் அளிக்க முன்வந்தனர். அதன்படி இந்திய திருநாடு 1940ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் தேதி சுதந்திரம் பெற்றது. சுதந்திர தினமான இன்று டெல்லி செங்கோட்டையில் மாண்புமிகு பிரதமர் கொடியேற்றி வைத்து உரையாற்றினார். முப்படையின் அணிவகுப்பும் பல்வேறு சாதனைகளும் பல்வகையான கலை நிகழ்ச்சிகளும் நடைபெறும். 30 கோடி முகமுடையாய் உயிர் வைப்புறம் ஒன்றுடையாய் என்ற பாடல் வரிகளுக்கேற்ப சாதி, மதம், மொழி என பல வேறுபாடு இருந்தாலும் நாம் அனைவரும் இந்தியர் என்பதில் பொங்கல் இந்தியர் பெருமை கொள்வோம். புதினங்களை உரமாக்கி உதித்த சரித்திரம் நம் சுதந்திரம். போராடி பெற்ற சுதந்திரத்தை பேணி காத்து சாதி, மதம், மொழி, இன பேதம் கழித்து நாம் அனைவரும் இந்தியர் என்று ஒற்றுமையுடன் வாழ்வோம். ஒன்றுபட்டோம் துணிந்து வாழ்வோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி இத்துடன் உரையை நிறைவு செய்கிறேன். வாழ்க பாரதம், வளர்க பாரதம், வந்தே மாதரம், வந்தே மாதரம். நன்றி.
இந்திய தாய் திருநாட்டின் 78வது சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். கீழக்கரை கைராத்துல் ஜலாலியா மேல்நிலைப் பள்ளியில் இந்த சுதந்திர தின விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. கிழக்கு தெரு முஸ்லீம் ஜமாத்தினுடைய தலைவர் உள்ளிட்ட நிர்வாகிகள் இங்கு வருகை இருந்தார்கள். சிறப்பு விருந்தினராக மரியாதைக்குரிய சலீம் அவர்கள் வருகை இருந்து இந்திய தேசிய கொடியை ஏற்றுவித்தார்கள். மாணவ மாணவிகளுடைய பேச்சு திறமை வளர்க்கும் முகமாக இன்றைக்கு ஒரு சில மாணவர்கள் சுதந்திரத்தை பற்றி மிக அருமையாக எடுத்து கூறினார்கள். நாட்டுப்பற்று மிக்க அருமையான நடனங்களை எல்லாம் மாணவர்கள் ஒரு கலை நிகழ்ச்சியாக ஏற்பாடு செய்து மிக திறமையாக அந்த நடனத்தை வெளிக்காட்டினார்கள். இப்பள்ளியிலே மிக சிறப்பாக நடைபெற்றது இந்த விழா. அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. தாளாளர், தலைவர் உள்ளிட்ட ஆசிரியர் பெருமக்களுடைய ஒத்துழைப்போடு இந்த விழா நிறைவு பெற்றது. இந்த ஆகஸ்ட் 15ஆம் நாள் இது ஒரு சாதாரண நாள் அல்ல. நம்முடைய முன்னோர்கள் தங்களது இன்னுயிரை எல்லாம் தியாகம் செய்து சுதந்திரத்தை பெற்று தந்திருக்கிறார்கள். இந்த நாள் ஒரு புனித நாள். சாதி மதங்களை எல்லாம் கடந்து ஒவ்வொரு இந்தியரும் இன்றைக்கு நாம் சுதந்திரத்தை, அந்த சுதந்திர காற்றை கர்வத்தோடு நாம் சுவாசிக்கிறோம் என்று சொன்னால் அவருடைய தியாகம்தான் நம்ம முன்னால் வந்து நிற்கிறது. உயிரை இழந்தார்கள், உடமையை இழந்தார்கள், சிறைச்சாலைக்கு சென்றார்கள், போராட்டங்கள் நடத்தினார்கள். இதையெல்லாம் நாம் நினைவு பெறக்கூடிய நாள் தான் இந்த நாள். இன்றைக்கு நாம் தேசிய கொடியை ஏற்றுகிறோம். உயரமாக தேசிய கொடி பறந்து கொண்டிருக்கிறது. தேசிய கொடியை பறக்க விடும்போது நம்முடைய சிந்தனைகளும் நம்முடைய செயல்களும் நம்முடைய எண்ணங்களும் தேசிய கொடியை போல் உயர்ந்திருக்க வேண்டும். அதுதான் நாம் முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய கடமையாகும். அருமையானவர்களே, சுதந்திர காற்றை நாம் சுவாசிக்கிறோம். பெற்ற சுதந்திரத்தை நாம் பேணி பாதுகாப்போம். நாம் அனைவரும் அவர்களுடைய தியாகத்தை நினைவு கூர்ந்து சுதந்திரத்தை பேணி காப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அலைக்கும்.
இப்பொழுது இன்றைய தினம் 78வது சுதந்திர தினத்தை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த சுதந்திர நாள் வருடா வருடம் ஏகோபித்த முடிவாக இருந்து கொண்டிருக்கிறது. நம் தேசிய கொடியை ஏற்றும் பொழுது அது எவ்வளவு உயரத்தில் பறக்கின்றதோ அந்த அளவுக்கு நாமும் உயர்வடைய வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கிறேன். அதே போல மாணாக்கர்கள் நன்றாக படித்து நல்ல பதவியில் இருந்து உலகம் போற்றும் தலைவராகவோ விஞ்ஞானியாகவோ கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டராகவோ வருவதற்கு நான் உங்களுக்கு வேண்டிக் கொள்கிறேன். நீங்கள் படிப்பு தான் முக்கியம். உங்களுக்கு படிப்பு, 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 அதுதான் உங்களுடைய வெற்றி, வெற்றி என்று நான் உங்களுக்கு கூறிக்கொள்கின்றேன். கல்வியின் தரம் கல்வியின் அடிப்படை கல்வி என்பது இன்று போற்றும் தலைவர்கள் எத்தனையோ பேர் கல்வி அடித்தளத்திலே உயர்ந்து சிறந்து வருகிறார்கள். அதே போல மாணாக்கர்கள் நீங்கள் வருங்காலத்திலே நீங்கள் உயர்ந்த கல்வி நன்றாக கல்வி படித்து உயர்ந்த பதவியில் இருக்குமாறு உங்களை வேண்டி விரும்பி இந்த நன்னாளிலே உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நான் உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய சுதந்திர தின வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அந்த ஸ்கூலில் வந்து கிட்டத்தட்ட 22 வருஷமாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் வந்து உடற்கல்வி ஆசிரியராக இருக்கேன். என்னென்னா அந்த என்ன ஸ்பெஷல்னால், நான் இந்த ஸ்கூலில் தான் படித்தேன். நான் இந்த ஸ்கூல் முன்னாள் மாணவன் தாங்க. ஒவ்வொரு வருஷமும் வந்து ரொம்ப கிராண்டாக வந்து நாங்கள் சுதந்திர தினத்தை ரொம்ப கிராண்டாக கொண்டாடுவோம். எங்கள் மாணவர்கள் வந்து படிப்புலேயும் சரி, விளையாட்டுலேயும் சரி, டிஸ்ட்ரிக்ட் லெவலில், ஸ்டேட் லெவலில் நிறைய ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு துடிப்பான மாணவர்கள், நல்ல ஒரு ஒழுக்கமான மாணவர்கள். எங்கள் பள்ளியின் முன்னேற்றத்திற்காக நாங்கள் வந்து மாணவர்களுக்கு எல்லாமே நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோம். அதாவது ஒவ்வொரு மாணவர் தனி திறமையை கண்டுபிடிச்சி அந்த மாணவர்களுடைய திறமையை வளர்க்குறதுக்காக நாங்கள் ரொம்ப முயற்சி போடுறோம். உள்ள ஆசிரியர்கள் அனைவருமே வந்து எல்லாருமே வந்து ரொம்ப ஒரு மாணவர்களுக்காக பாடுபடுறாங்க. இந்த பள்ளிக்கூடம் அந்த கீழக்கரையில் உள்ள ஹைராத் நிலை மேல்நிலைப் பள்ளி ஒரு நம்ம மாவட்டத்தில் நம்பர் 1 ஸ்கூலாக வரணுங்கிறதுக்காக எல்லாருமே பாடுபடுறோம். கண்டிப்பாக பாடுபடுவோம். கண்டிப்பாக எங்களுடைய சாதனை மீண்டும் தொடரும். அதுவும் ஸ்போர்ட்ஸில் வந்து எங்களுடைய மாணவர்கள் ரொம்ப அச்சீவ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கு நான் வந்து ஸ்பெஷல் கோச்சை பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக வந்து மேற்கொண்டு மேற்கொண்டு எல்லா துறையிலையும் எங்கள் ஸ்கூல் வந்து நல்லா வரணும், நல்லா கொண்டு வரணும்னு கேட்டுக்கிட்டு இந்த சுதந்திர தின வாழ்த்துக்களை மீண்டும் சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
எனது பெயர் எஸ் சாகுல் ஹமீது. நான் இங்கே ஹையர் ஜுவல்லரி ஸ்கூலில் வந்து ஒரு பிடி அசிஸ்டன்ட் இங்கிலீஷாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். இங்கே அது போக நான் இங்கே ஸ்கவுட் மாஸ்டராகவும் இங்கே இருக்கேன். என்கிட்ட நிறைய பசங்க வந்து ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு நல்ல நிலைமையில போயிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து நான் வந்து ஒரு என்சிசி ஆஃபீஸராகவும் இருந்திருக்கேன். என்சிசி ஆஃபீஸர்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, தேசிய மாணவர் படைங்கிற கூடிய ஒரு அமைப்பு. அதில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 5 மார்க் ப்ளஸ் வந்து இன்டர்வியூலாம் உங்களுக்கு வந்து ஓப்பன் இன்டர்வியூ தான், எக்ஸாமே கிடையாது. நீங்கள் நேராக வந்து உள்ளே போயிடலாம். என்சிசியில் வந்து 3 பிரிவு இருக்குது. நேவி, ஆர்மி, ஏர்ஃபோர்ஸ் 3 பிரிவு இருக்குது. 3 பிரிவுலேயே மாணவர்கள் ஜாயின் பண்ணி அவங்க காலேஜ்லேயும் இருக்குது, ஸ்கூல்லேயும் இருக்குது. நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸில் போகிறப்ப உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லா இதுலேயுமே உங்களுக்கு வந்து வகையில் ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதில் சேர்ந்தீங்கன்னா நல்ல ஒரு டிசிப்ளினு, ஒரு யூனிட்டி, ஒரு நல்ல ஒரு மரியாதை எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அது வந்து கீழக்கரையிலையும் ராம்நாட்லேயும் அது ரொம்ப கம்மியாக இருக்கனால ரொம்ப எனக்கு வந்து ஒரு மன வருத்தமாக இருக்குது. என்னோடய ரேங்க் பார்த்தீங்கன்னா நான் 2 ஸ்டார். என்னோடய ரேங்க் வந்து லெஃப்டினன்ட் சொல்லுவாங்க. இப்போ நான் ஆக்சுவலாக வந்து கேப்டன் ஆயிருக்கணும். ஆனால் நான் இப்போ வந்து அதை விட்டு நான் விலகி வந்தனால நான் காலேஜில் ஒர்க் பண்ண ஒரு ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணிக்கிறப்ப நான் வந்து அந்த பதவியில் இருந்தேன். நான் ப்ரொஃபஸராகவும் அந்த என்சிசி ஆஃபீஸர்னு சொல்லக்கூடிய AN1 சொல்லுவாங்க, அசோசியேட் என்சிசி ஆஃபீஸர் அப்படிங்கிற ஒரு பதவியில் இருந்தேன். நான் கூட ட்ரைனிங் கொடுத்த பசங்க இன்றைக்கும் இந்தியன் ஆர்மியில் வந்து சர்வ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எத்தனையோ பசங்க இன்னமும் என்னோட கான்டாக்டில் இருக்காங்க. அது போக என்கிட்ட படித்த பசங்களே சப் இன்ஸ்பெக்டராக நிறைய பேர் திண்டுக்கல்லில் இருக்காங்க, பிசியாக இருக்காங்க நிறைய பேர். எங்கள் செட்டில் நான் இருந்த பசங்களுமே நிறைய பேர் வந்து என் கூட இருந்தவங்களுமே மிலிட்ரிலையும் போலீஸ்லையும் இருக்காங்க இன்ன வரையும். என்னோடய ஆசை என்னென்னா இந்த கீழக்கரையிலையும் இந்த ராம்நாட்லையும் அந்த என்சிசியாக மறுபடியும் இந்த தேசிய மாணவர் படைங்கிறத நான் மறுபடியும் வந்து இங்கே கொண்டு வரணும் அப்படிங்கிறத வந்து நான் ரொம்ப விரும்புகிறேன். இதன் மூலிமா மாணவர்களுக்கு என்ன பயன் கேட்டிங்கன்னா, அந்த போலீஸில் மார்க்கு, அப்புறம் மிலிட்ரியில் மார்க்கு, என்னென்ன டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் இருக்கோ எல்லாத்துலேயுமே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மார்க் கிடைக்கும். அது போக தேசிய பற்று வந்து ஒரு பேட்ரியாட்டிசம் சொல்லக்கூடிய அந்த தேசிய பற்று, தேசப்பற்று அப்படிங்கிறத மாணவர்கள் மத்தியில் சின்ன வயசுலேருந்தே நம்ம வளர்க்கறதுக்கு ஒரு உறுதுணையாக இருக்கும். அது எல்லா ஸ்கூல்லையும் கீழக்கரையில் வந்து ஒரு கம்பல்சரியாக கொண்டு வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அது வந்து எதுவுமே நம்ம காசு செலவழிக்க தேவையில்லை, எல்லாமே கவர்மெண்ட்லேயே கொடுத்துருவாங்க. அதில் 2 எக்ஸாம் இருக்குது. காலேஜ் லெவலில் 2 எக்ஸாம் இருக்குது, பிசின்னு சொல்லக்கூடிய 2 எக்ஸாம் இருக்குது. அந்த 2 எக்ஸாம் நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் டிஃபென்ஸ்க்கு ஈஸியாக போயிடலாம். ஸ்கூலில் வந்து ஒரு எக்ஸாம் இருக்குது, ஏ சர்டிஃபிகேட் எக்ஸாம் இருக்குது. அது நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் போலீஸில் வந்து உங்களுக்கு ஒரு 5 மார்க் கிடைக்கும். அதனால் நீங்கள் வந்து இந்த என்சிசிங்கிறது ராம்நாடு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூலில் இருக்குது, பாலிடெக்னிக் காலேஜ் சதக் பாலிடெக்னிக்கில், அப்புறம் அங்கே தான் இருக்குது, வேறு எங்கேயுமே கிடையாது. ஏதாவது ஒன்று நம்ம எடுத்தோம்னா இப்போ நேவி இருக்குது, ஏர்ஃபோர்ஸ் இருக்குது, ஆர்மி இருக்குது. உங்களுக்கு இந்த வயசுலேயே உங்களுக்கு துப்பாக்கி சுடுற ஒரு அனுபவம் கிடைக்கும். நான்லாம் 9வது படிக்கிறப்பே நான் துப்பாக்கி சுட ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் காலேஜில் என்சிசியில் ஜாயின் பண்ணி அங்கேயும் நான் என்ன பண்ணேன், அங்கேயும் நான் காலேஜில் ஒரு ரேங்கில் இருந்து அங்கேயும் நான் இருந்தேன். அதுக்கப்புறம் அதே காலேஜில் ப்ரொஃபஸர் ஆகி, அதே காலேஜில் என்சிசி ஆஃபீஸர் ஆகி, அதுக்கப்புறம் நாக்பூரில் 3 மாதம் ஆர்மி ட்ரைனிங் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பசங்களுக்கு நிறையா நான் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து நல்லா மோட்டிவேட் பண்ணி அவங்க நல்லா கொண்டு வந்தேன். என்கிட்ட படித்த பசங்க எல்லாமே ஒரு நல்ல நிலைமையில இருக்கிறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ என்னென்னா நான் அந்த ஜாப்பை விட்டுட்டு வரதுக்கு காரணம் என்னென்னா, நான் அங்கே டெம்பரரியாக இருந்தேன். அதனால் நான் ஒரு எனக்கு அன்ஃபார்ச்சுனேட்லாக நான் அதை விட்டுட்டு தான் நான் இந்த ஸ்கூலில் வந்து ஜாயின் பண்ணேன். இங்கே வந்து ஒரு கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கனால நான் இங்கே ஜாயின் பண்ணிட்டேன். இல்லைனா நான் எனக்கு அதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஃபீல்டு, அதை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். எல்லா மாணவர்களும் சீக்கிரமாக தேசிய மாணவர் படையில் இணையுமாறு நான் மிக அன்புடன் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.